தங்க பிள்ளையே, இதோ கிளம்பி விட்டேன். உன்னை அழ வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன் வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், உன்னை செய்வனை செய்து எப்படியாவது வீழ்த்தி விடலாம் என்று நினைப்பவர்கள், இப்பொழுது நீ அழுது கொண்டிருக்கிறாய் அல்லவா, மனம் குமரி அழுகிறாய் அல்லவா, இதற்கெல்லாம் எந்த மனிதர்கள், எப்பேற்பட்ட மனிதர்கள் காரணமோ அவர்களுக்கு அனைவருக்கும் என் கரங்களால் நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். ஆனால் நீ சாப்பிட வேண்டும், நன்றாக உறங்க வேண்டும், உன் கடமைகளை நீ செய்ய வேண்டும். நான் உயிருடன் இருந்தால் நீ அழாதே. நான் உனக்காக உயிருடன் இருந்து யாரெல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏமாற்றினார்களோ, யாரெல்லாம் இப்படி உன் வாழ்க்கையை நாசம் செய்ய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நான் தண்டனை வழங்குவேன். ஆனால் என் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு.
என் பேர் சரஸ்வதிம்மா.
எங்கிருந்து வரீங்க?
தாம்பரத்துலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டீங்க? எத்தனை நாளா நடத்தி கொடுத்தாங்க?
அம்மா வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனைம்மா நான் அம்மனை தேடி வந்தேன்.
சரி. சரி.
மூணே நாளில் எனக்கு அந்த பிரச்சனை வந்து சரி பண்ணி கொடுத்தாங்கம்மா.
சரி, நன்றி சொல்லிடுங்க ஐயா
அதனால் வந்து.
என் பேர் செல்லப்பாண்டிங்கம்மா.
எங்கிருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரோம்.
அம்பாள் கிட்ட எத்தனை நாள்ல வேண்டி நடத்தி கொடுத்தாங்க?
ஆம், ஆ, பன்னெண்டு நாள் வேண்டுதல் தான் வச்சுட்டு போனோம் அஹ், ஒரு பிஸ்னஸுக்காக தான் வச்சுட்டு போனேன்.
சரி சரி.
ரெண்டாவது நாளே எனக்கு அதை நடத்தி கொடுத்தாங்க.
நடத்தி கொடுத்துட்டாங்களா?
நடத்தி கொடுத்தாங்க.
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க. உங்க பேர் ஐயா?
அல்லிராஜ்.
எங்கிருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாளுடைய நாணயம் வாங்கி என்ன செஞ்சு கொடுத்தாங்க?
அவங்க எனக்கு பெரிய வேலை கிடச்சிது கொடுத்தாங்க.
பெரிய வேலை வாங்கி கொடுத்தாங்களா? சரி, அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
நான் அம்பாளுக்கு நன்றி.
பெங்களூர்ல இருந்து வரீங்க. அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
ரெண்டே நாளில்.
ரெண்டே நாள். என்னென்ன நடத்தி கொடுத்தாங்க?
வேலை வேலை விஷயமா நடத்தி கொடுத்தாங்க.
உங்க கணவருக்கு. ம்
அப்புறம் வீடு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது ஒரு வாரத்திலே நடத்தி கொடுத்தாங்க.
ம் ஆ.
அம்மா கிட்ட வந்து வேண்டின்னு போனோம். மறுநாளே எங்களுக்கு எல்லாம் நல்லது நடந்துச்சு.
சரி அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க என்ன வேண்டுதல் வச்சீங்க?
நன்றி.
வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன் பேங்க்கில் வேலை கிடைக்கணுன்ட்டு.
என்ன வேலைப்பா? சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடச்சிருச்சு.
தங்க பிள்ளைகளா, நம்ம வரம் தரும் வாராகி ஆலயத்துல வரக்கூடிய தங்க பிள்ளைகள் அனைவருக்குமே நம்ம வரம் தரும் வாராகி அம்பாள் வேண்டுதல் நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா பச்சை ஆடை அணிஞ்சுக்கிட்டு ஒரு ரூபா நாணயத்தை பச்சை துணியில முடி போட்டு உங்க வேண்டுதல் சொல்லி உங்க இல்லத்துல இருந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து என் கையில கொடுக்கணும். கொடுத்த பிறகு நான் உங்களுக்கு பூஜை போட்டு கொடுப்பேன். பன்னெண்டு நாட்கள் போட்டோ வழிபாடு இல்லைன்னா நாணய வழிபாடு கட்டாயமா நீங்க செய்தே ஆக வேணும். அதே போல நம்ம கோவிலுடைய லொகேஷன் வந்து செங்கல்பட்டு படாளத்துல நம்ம கோவில் வையாவூர்ல இருக்கு. உங்களுக்கு லொகேஷன் வேணும்னா கட்டாயமா வந்து இந்த தொலைபேசி மூலியமா தொடர்பு.